ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் மண் சட்டியில் மீன் குழம்பு தான் வைக்க வச்சுட்டு இருக்கேன். என்னடா மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு சேப்பக்கிழங்கு உள்ளே போகிறேனேன்னு பார்க்குறீங்களா? சேப்பக்கிழங்கு குழம்புல போட்டால் கூட பிடிக்க முடியாதுங்க, வழுக்கிட்டே போகும். அதான் மீன் குழம்புன்னு சொன்னேன். சிம்பிளாக இன்றைக்கி வந்து நான்வெஜ் எதுவும் இல்லை, மீன் குழம்பு தான் வீட்டில் வந்து நான் பண்ணேன். ஆனால் பாருங்கள், கடைசியில் வந்து சேப்பக்கிழங்கு குழம்பு சாப்பிடல. நேற்று வச்ச சாம்பார் இருந்தது. எனக்கு இந்த மாதிரி நல்லா சுண்ட வச்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை தான் வந்து சுண்ட வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அது கூட இருக்கிற அந்த மாங்காயெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுக்கு அப்பளம் நல்லாயிருக்கும். என்கிட்ட மிச்சர் இருந்ததா, சரி அதை வச்சு மத்தியானம் லன்ச்சு வந்து சாப்பிட்டேன். சுபா வந்து எக் ரைஸ் வேணும்னாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். ஈவினிங் வந்து மாடி மேலே போயிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. கிளைமேட் நல்லா இருந்தது, சரின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு நைட்டுக்கு வந்து பிரியாணி கொடுத்துருந்தாங்க. oc biryani தான், ஆனால் சூப்பராக இருந்தது. சிக்கன் பக்கோடா வாங்கிட்டு வந்து ல டின்னரும் முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.